காரைக்கால் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோவில் தேவஸ்தானத்தில் காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள கொலு தர்பாரை தான் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்குகின்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் யாருமே கண்டிராத மிகவும் பிரம்மாண்டமான ஒரு கொலு தர்பாரை ஆண்டுதோறும் வைத்து கொண்டிருக்கின்றார்கள் காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்டத்தினர். முப்பெரும் தேவிகளை போற்றும் விதமாகவும் நவராத்திரியினுடைய மகிமையை உணர்த்தும் விதமாக வைக்கப்பட்டுள்ள இந்த கொலு தர்பார 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வச்சிருக்காங்க. இது குறித்த THANJAI venkat தரும் கூடுதல் தகவல்கள். தேவாரம் பாடல் பெற்ற 274 கோயில்களில் 14வது ஸ்தலமாகவும் திருஞான சம்பந்தர் அவதரித்த ஸ்தலம், மூவர் பாடிய ஸ்தலம் என்ற பெருமைக்குரிய சட்ட சிக்கல்களை போக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லை நீங்கக்கூடிய சட்டநாத சுவாமிகள் இங்கு கொலுமண்டபத்திலே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றார். திருமாளிகை தேவர் 9ஆம் திருமுறையில் திருவிசைப்பா பாடிய அருளாளர்கள்ல இவரும் ஒருவர். சோழ மன்னர்களுக்கு தீட்ச குருவாக இருந்திருக்கிறார். திருவாடுதுறை ஆதீன திருமடத்தில் உள்ள திருமாளிகை தேவர் இந்த கொலுமண்டபத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். சிறுவாச்சூர் ஸ்ரீ மதுரகாளியம்மன் கண்ணகி இந்த தலத்தில் அமைதி கொண்டதாக கூறப்படுகின்றது. செல்லியம்மனுடைய சக்தியை மீட்டு கொடுத்த ஸ்ரீ மதுரகாளியம்மன் இங்கே வெள்ளி மற்றும் திங்கட்கிழமைகளில் வந்து அருள் பாலிப்பதாக இந்த தலத்தினுடைய வரலாறானது கூறுகின்றது. சிறுவாச்சூர் ஸ்ரீ மதுரகாளியம்மனுடைய தரிசனத்தை காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்டத்தினர் செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷப வாகனத்தில் எம்பெருமான் காட்சி தரக்கூடிய காட்சியை தான் பார்க்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாததற்காக பிரணவ உபதேச காட்சியை முருகப்பெருமான் தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை பற்றி உபதேசிக்கக்கூடிய காட்சி இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. திருமறைக்காட்டில் கதவை திறந்ததும் திறந்த கதவை மூடியதும் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருப்பதிகங்கள் பாடிய அந்த காட்சியானது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்திலே சிவனடியார் திருக்கூட்டத்தினர் வைத்துள்ள அந்த கொலு தர்பாரிலே மிகவும் ஒரு அழகான ஒரு காட்சியாக அங்கு இருக்கின்றது. இதோ அந்த கதவு திறந்த உடனே சிவபெருமான் காட்சி தருகின்றார். அதனை நாயன்மார்களுக்கு பின் சைவ சித்தாந்தத்தை பரப்பியவர் 13ஆம் நூற்றாண்டில் தில்லை 3000த்தில் இவரும் ஒருவர். தீட்சதர் அல்லாத ஒருவரை குருவாக ஏற்றுக்கொண்டதால் இவர் ஒதுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஒரு முறை கொடியானது அந்த கொடிக்கம்பத்திலே ஏற்ற முற்பட்ட போது கொடியானது ஏறவில்லை. இதனைத் தொடர்ந்து உமாபதி சிவம் அவர்கள் அங்கு வந்து கொடிக்கவி அருளிய பின்னரே இந்த கொடியானது அந்த கொடிக்கம்பத்திலே ஏறியது. அப்படி சைவ சித்தாந்தத்திற்கு பெருமை சேர்த்த தில்லை உமாபதி சிவம் அவர்களுடைய அந்த கொலு காட்சி. தொடர்ந்து THANJAI venkat YouTube channel உங்களுக்கு கொலு தர்பார் மண்டபத்தை காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. வழுவூர் விராட்டேஸ்வரர் பாலகுஜாம்பிகையுடன் காட்சி தரக்கூடிய காட்சி. பிரளய காலத்தில் வலுவின காரணத்தால் வழுவூர் என்ற பெயர் பெற்ற இந்த பாலகுஜாம்பிகை சமேத விராட்டேஸ்வரர் ஆலயத்தினுடைய தத்ரூப காட்சி தான் இந்த கொலு தர்பார் மண்டபத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. வழுவூர் கஜசம்ஹாரமூர்த்தியாக எம்பெருமான் இங்கு எழுந்தருளி இருக்கின்றார். கஜமுகத்துடன் தோன்றிய அரக்கனை சம்ஹாரம் செய்ததற்காக கஜசம்ஹார மூர்த்தியாக போற்றப்படுகின்ற இறைவன் இந்த கொலுமண்டபத்தினுடைய பிரதான மண்டபத்திலே வழுவூர் விராட்டேஸ்வரர் பாலகுஜாம்பிகை கஜசம்ஹார மூர்த்திகள் இடம்பெற்றிருக்கின்ற காட்சியை தொடர்ந்து THANJAI venkat YouTube சேனலில் இந்த சிவனடியார் திருக்கூட்டத்தினர் வைத்துள்ள அந்த கொலு தர்பார் காட்சியில் அடுத்ததாக நாம பார்க்க இருப்பது புகழ்த்துணை நாயனார். 63 நாயன்மார்கள்ல இவரும் ஒருவர். பசியால் வாடிய போதும் இரவு பகலாக நீரும் பூவும் தந்து சிவபெருமானை சேவித்த போது அந்த பசியின் மிகுதியால் மயங்கி அந்த சிவபெருமானின் திருமேனியிலே சாய்ந்து கிடக்கின்றார் புகழ்த்துறை நாயனார். அப்பொழுது சிவபெருமான் காட்சி தந்து என்றும் உன்னை வறுமை அண்டாது என்று அவருக்கு பொற்காசுகளை வழங்கிய அந்த காட்சி புகழ்த்துணை நாயனார் சிவபெருமான் திருமேனியிலே மயங்கி கிடக்கின்ற காட்சியை தான் காண்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கயக்ரீவர் மகாவிஷ்ணுவனுடைய மறு அவதாரமாக காணப்படுகின்ற கயக்ரீவர் குதிரை முகத்துடனும் மனித உடலுடன் காணப்படுகின்றார். வேதங்களை காத்த பெருமான், கல்விக்கும் ஞானத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கயக்ரீவர் இந்த கொலுமண்டபத்திலே எழுந்தருளிருக்கின்றார். காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்டத்தினருடைய ஒவ்வொருத்தவங்களுடைய உழைப்பு தான் இங்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இந்த கொலுதர்பார் மண்டபமானது காட்சி அளிக்கின்றது. இந்த கொலுதர்பார் மண்டபத்தை 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாடுதுறை ஆதீனம் அவர்கள் இந்த கொலுதர்பாரை தொடங்கி வச்சிருக்காங்க. ரொம்பவே பார்க்க அழகா இருக்கின்ற இந்த கொலுதர்பாரை நீங்களும் வந்து கண்டிப்பாக பாருங்க.
பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை.